இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு நல்ல க்ரோத்தை தரும். ஹேர் ஃபால் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அதையும் சரி செய்யும். Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு முன்னாடி நாங்கள் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நான் ஜாப்க்கெல்லாம் போகலை. முன்னாடி நான் ஒர்க் பண்ண இடத்துல இருந்து தான் அப்போ என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாருமே நான் யூஸ் பண்ணுறதை பார்த்துட்டு இந்த ஆயில் வேணும்னு சொல்லிட்டு என்னோடய ஹேரை பார்த்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் ரெகுலராக எல்லா ஸ்டாஃபுக்குமே நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தேன். அடுத்தடுத்து ஒவ்வொரு ஸ்டாஃபுக்காக மேரேஜ் வந்தது, எல்லாருமே வெளியூர் போயிட்டாங்க. இப்போ அவங்களில் ரெண்டு பேர் காண்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் எங்களுக்கு ரெடி பண்ணி கொரியர் அனுப்புங்க, உங்கள் ஆயில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இப்போ எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு ரெக்யூஸ்டாக கேட்டிருக்காங்க. அதனால் இப்போ அவங்களுக்காக ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். செம்பருத்தி பூ செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா முடி வெடிப்பு வராமல் இருக்கவும் முடி ட்ரை ஆகாமல் இருக்கவும் இது வந்து உதவியாக இருக்குது. நீங்கள் காய்ந்த செம்பருத்தி பூ கூட யூஸ் பண்ணிக்கலாம். செம்பருத்தி இலை முடியை வந்து சாஃப்டாகவும் சில்கியாகவும் அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் இந்த இலை ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. கரிசலாங்கண்ணி முடியை கருமையாக மாற்றுவதற்கு உதவியாக இருக்கிறது. கற்றாழை முடி நீளமாக வளர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. மேலும் உடல் சூட்டை தணிக்கிறது. நெல்லிக்காய் இது விட்டமின் சி தன்மை உடையது. இதில் வந்துட்டு சைக்ளோ நியூட்ரியன் அப்படிங்கிற ஒரு சத்து, இது வந்து முடியை வந்துட்டு பாதுகாப்பாகவும் நீளமாகவும் வளர உதவியாக இருக்கிறது. கடுக்காய் இது பார்த்திங்கன்னா முடி உதிர்வு பிரச்சனை நிறையா இருக்கும், பூச்சி வெட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கிற கம்ப்ளைண்ட்டுக்கும் இது வந்து சேர்த்து நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வெங்காயம் இதில் சல்ஃபர் இருக்கிறதுனால உதிர்ந்த முடியை புதுசாக மறுபடி வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. வழுக்கை ஆயிடுச்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ரொம்ப முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க வந்துட்டு இதை ஹேர் ஆயிலுக்கு மட்டும் இல்லை, ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது, சளி பிடிச்சிரும். தேய்ச்ச உடனே நம்ம உடனே போய் குளிச்சிடலாம். ரெ ரெகுலராக வாரத்தில் வந்துட்டு ரெண்டு நாள் நம்ம யூஸ் பண்ணலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலுமிச்சை இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால ஹேர் க்ரௌத்துக்கும் பொடுகு வராமல் பாதுகாக்கவும் ரொம்ப உதவியாக இருக்கும். டேண்ட்ரஃப் வராமலும் பாதுகாக்கும்.
கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் உள்ளே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அளவாக வந்து அதை சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. உள்ளே எடுத்துக்கும் போது இது வந்து நம்ம ஹீட் தன்மையுடையது. ஆனால் வெளிப்புறமாக நம்ம வந்து ஆயிலில் கலந்து தேய்ச்சி குளிக்கும்போது நல்லா குளிர்ச்சியை தரக்கூடியது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அதையும் சரி செய்யக்கூடியதாக இருக்கும் ஹேரில். வெந்தயம், இதில் புரோட்டீன், நிக்கோடின் அப்படிங்கிறதான ஒரு சத்து இருக்குது. இது வந்து நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. இதை நம்ம வந்துட்டு ஹேர் ஆயிலில் பயன்படுத்தும் போது முடி நீளமாக வளர்கிறதுக்கும் அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் முடியை நல்லா பாதுகாப்பாக வைப்பதற்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். உடல் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கிறது. வேம்பாலம் பட்டை, இது ஒரு மரத்திலிருந்து எடுக்கப்படுகிறது தான். இதை எண்ணெயில் போடும்போது எண்ணெயோட நிறமே வந்துட்டு மாறிடும், அப்படி ரெட் கலராக மாறிடும். இளநரை வராமல் தடுத்து முடி கருப்பாக வளர்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. கிராம்பு, இது வந்து முடியை ரொம்ப ட்ரை ஆகாமல் நல்லா பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறது. முடியை சாஃப்டாகவும் சில்கியாகவும் ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. கடுகு, பொடுகு வராமல் பாதுகாத்து இன்ஃபெக்ஷனை தடுத்து முடி நல்லா அடர்த்தியாக வளர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. முடி அதிகமாக உதிரும் இல்லையா, அதிக உதிர்வு பிரச்சனைக்கும் இந்த கடுகை வந்து சேர்த்து ஆயிலில் நம்ம வந்து காய்ச்சி எடுக்கும்போது அந்த உதிர்வு பிரச்சனையிலிருந்து தடுத்து முடி வளர்றதுக்கு ரொம்ப உதவியாக காணப்படுகிறது. மிளகு, இது இன்ஃபெக்ஷனை தடுத்து பொடுகு வராமல் பாதுகாத்து முடியை வளர செய்யக்கூடியதாக இருக்கிறது. இது புது முடி வளர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. முடியை பாதுகாப்பாகவும் வைத்திருக்க உதவுது. வேப்பிலை, இதுவும் இன்ஃபெக்ஷனை வந்து தடுத்து ஹேர் க்ரௌத்துக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. உதிர்ந்த முடியை மீண்டும் வளரச் செய்வதற்கு இந்த வேப்பிலை உதவியாய் இருக்கிறது. இந்த வேப்பிலையை ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். முடி வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். கருவேப்பிலை. கருவேப்பிலை அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் நே ஏராளமான நன்மைகள் வந்துட்டு காணப்படுகிறது. இது முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் கருமையாகவும் வளர செய்யக்கூடியதாய் இருக்கிறது. இதை ஹேர் பேக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஜூஸ் கூட எடுத்து வீக்லி ஒன் டைம் கருவேப்பிலை ஜூஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வெற்றிலை, இது டேண்ட்ரஃப்ல இருந்துட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறது. முடி உதிர்வு பிரச்சனையை தடுத்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியாக காணப்படுகிறது. இளநரையும் தடுத்து முடி கருப்பாக வளர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது.
கீழா நெல்லி. கீழா நெல்லி அப்படின்னாலே இலை பகுதிக்கு அடியிலே பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காய் சைஸில் வந்துட்டு குட்டி குட்டி குட்டியாக வந்து இருக்கும். அதனால தான் இதனோட பேர் வந்துட்டு கீழா நெல்லின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இது காலுக்கு கீழே இருந்தாலும் தலையை பாதுகாப்பாக வைத்திருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது. இதை ஹேர் பேக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஹேர் க்ரௌத்துக்கு ரொம்ப நல்லது. முடி நீளமாக வளர செய்கிறதுக்கு இந்த கீழா நெல்லி ரொம்ப பயனுள்ளதாக காணப்படுகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை. இந்த இலையும் பார்த்திங்கன்னா ஹேர் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். முடி உதிர்வு பிரச்சனையிலிருந்து மெயினாக ஃபஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறமா புதிய முடி வளர்றதுக்கு இந்த முடக்கத்தான் கீரை இலை வந்துட்டு ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முடக்கத்தான் இலை பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். கொடியாக படரக்கூடியது. ஒரே செடியே பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். துளசி, இது இன்ஃபெக்ஷனை தடுத்து முடியை பாதுகாப்பாக வைத்திருக்க உதவியாக இருக்கிறது. இது ஸ்கால்ப்பை கூல் பண்ணி இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. இப்போ இந்த ஹேர் ஆயிலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இது காய்ச்சி எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். செக்கு எண்ணெயில் நம்ம காய்ச்சி எடுத்து யூஸ் பண்ணும்போது ரிசல்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கருஞ்சீரகம், மிளகு, கடுகு, வெந்தயம் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஃபைன் பவுடராக அட அரைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒன்றும் பாதியமாக ஒரு ரெண்டு பல்ஸ் மூணு பல்ஸ் விட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ அதை ஒரு பவலில் நான் மாற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி இருந்தால் போதும் பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த இலைகள் ஒவ்வொன்றாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நெல்லிக்காய் எல்லாமே நம்ம இந்த செம்பருத்தி பூ, அந்த பூவில் பார்த்திங்கன்னா நடுவில் இருக்கிற அந்த மகரந்தம் அதை வந்து எடுத்துட்டு இதில் உள்ள ஈர்க்கு எல்லாமே கருவேப்பிலை வேப்ப இலையில் உள்ள ஈர்க்கு எல்லாமே நம்ம உருவி இலைகளை மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்து இதையுமே வந்துட்டு வேறு நம்ம தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. அப்படியே மிக்சி ஜாரில் விட்டு அதை அரைச்சி எடுக்கணும். அரைச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு தடவை அரைச்சிட்டு எடுக்கும்போது மிக்சி ஜார்லேயே சுற்றி ஒட்டி இருக்கும். திரும்ப அதை நீங்கள் நல்லா எடுத்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துடலாம். ஈரப்பதம் இருந்துச்சு அப்படின்னா ஆயில் வந்துட்டு சீக்கிரமாக கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. ஈரம் இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ட்ரையாகவே வச்சு நீங்கள் இது மிக்சி ஜாரில் அரைக்காட்டா கூட பரவாயில்லை, அம்மி இருந்தால் அதில் கூட நீங்கள் ஒவ்வொன்றையும் இப்படி நச்சு எடுத்துக்கலாம். மையாக அரைக்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு பதத்தோடு நம்ம வந்து எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நான் அரைச்சி வந்து காமிக்கிறேன்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தாலே போதுமானது. இப்போ இது காய்ச்சறதுக்காக இரும்பு கடாய் தான் நான் ஒன்று வச்சுருக்கிறேன். அந்த இதை தான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் பார்த்திங்கன்னா அயன் சத்து அதிகமாக இருக்கிறனால இதில் ஆயில் காய்ச்சும் போது ஹேருக்கு நல்ல க்ரோத்து, நல்ல ஹெல்த்தை வந்து தரும். சில்வர் மற்ற ஈய பாத்திரம் அதிலலாம் வந்துட்டு ஹேர் ஆயில் வந்து நம்ம ரெடி பண்ணக்கூடாது. கண்டிப்பாக வந்துட்டு இரும்பு கடாயில் தயாரிக்கும் போது அந்த எண்ணெய்க்கு அயன் சத்து ரொம்ப கிடைக்கும். அந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். தீயை மிதமாகவே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஆயில் வந்துட்டு ஹீட் ஆனதும் நாம் எடுத்து வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளையாக வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கடுக்காய் தான் சேர்த்துக்கிறேன். உள்ளே சேர்த்துட்டு அப்புறமா எலுமிச்சம்பழம், கத்தாழை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்தாழை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஆயில் இந்த அளவுக்கு ஹீட் ஆனாலே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, உடனே எல்லாமே வந்துட்டு நம்ம போடக்கூடியதெல்லாம் கருகிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்க்கும்போது அது அழகாக வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எல்லாமே வெந்து வர ஆரம்பிக்கும். ஆயிலில் நல்லா பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும், பொங்கி வரும். இப்போ அந்த வெந்தயம் கடுகெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுறதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நுரை வரும். இந்த நுரையெல்லாம் வந்து அடங்கினா தான் ஆயில் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த பாருங்கள், இதில் இன்னும் நுரை வந்துகிட்டே இருக்குது. நம்ம வேகமாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காண்டி தீயை கூட்டிடக்கூடாது, கருகிரும். நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை வாசனை வந்தால் ஆயில் வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான் ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த பட்டை இருக்கு இல்லையா, அந்த பட்டையை வந்துட்டு அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். அதை உள்ளே நான் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கலர், ஆயிலோட கலர் அப்படியே மாறிடும். அப்படி ஒரு ரெட் கலரில் வந்து மாறிடும். இந்த கலரே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா இருக்குது. ஆயில் வந்துட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை ஓவர் நைட் அப்படியே நம்ம வந்துட்டு வச்சிடணும். உடனே நம்ம அந்த இரும்பு கடாயிலேருந்து அந்த ஆயிலை வந்து எடுத்துடக்கூடாது. ஓவர் நைட் வச்சு மறுநாள்
காலையில் வெள்ளை காட்டன் துணியில் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம்.
அவ்வளோதான், ஆயில் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க இந்த ஆயிலை பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
முடி அடர்த்தியாக நீளமாக வளரணும் அப்படிங்கிற ஆசை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணி ரெகுலராக நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Valparai Samayalukku subscribe பண்ணுங்கள். பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.